Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வழக்கு விடயமாக திருச்சி சென்றதால் அவர் பேச வேண்டிய புகழஞ்சி செலுத்த வேண்டிய இடத்திற்கு என்னை அனுப்பி வைத்தார்கள். பெரும்பெரும் தலைவர்கள் கூடியிருக்கிற இந்த அரங்கில் தமிழ்நாட்டில் பிறந்து பெருமைமிக்க தஞ்சை மண்ணில் பிறந்து ஒரு தேசிய தலைவராக அடையாளப்பட்டு நாகாலாந்தினுடைய ஆளுநராக இருந்து மறைந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஐயா இல.கணேசன் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் தமிழ் சமூகத்தின் சார்பாகவும் என்னுடைய புகழஞ்சலியை செலுத்துகிறேன். தேசியம் பேசிய ஐயா அவர்களுக்கும் தமிழ் தேசியம் பேசுகிற எங்களுக்கும் என்ன தொடர்பு என்றால் ஒரே தொடர்பு. அவர் வாய் வழியாக வந்த அந்த தமிழ் எங்களுடைய தாய்மொழியாக இருப்பதனால் அந்த தமிழ் எங்களையும் அவரையும் இணைக்கிறது. அரசியல்வாதிகள் குறித்து நிறைய கருத்துக்களை ஐயா இல.கணேசன் பேசியிருக்காங்க. எந்த மாதிரியான அரசியல்வாதிகள் என்றால் ஊழல் செய்கிற அரசியல்வாதிகள் குறித்து ஐயா ஒரு முறை மேடையில் பேசுகிற பொழுது சொல்கிறார், ஒரு அரசியல்வாதி இறந்து விட்டார். அப்பொழுது அவருடைய தொண்டர்கள் பேசிக் கொள்கிறார்களாம். ஒரு தொண்டர் சொல்லியிருக்கிறார், என்ன ஐயாவை இப்படி சட்டத்துக்குள்ள அடைச்சிட்டாங்களே அப்படின்னு. முத முறையாக ஐயாவை சட்டத்துக்குள்ள இப்பதான் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு ஐயா இருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். ஊழல் செய்கிற அரசியல்வாதி குறித்து ஒரு நக்கலாக நையாண்டியாக பேச்சில் இரு வகை உண்டு. ஒன்று சாட்டை எடுத்து சுழற்றுவது, இன்னொன்று சந்தனத்தை குலைப்பது. ஐயா இரண்டாவது வகை. சந்தனத்தை குலைத்து எவ்வளவு பெரிய விமர்சனமாக இருந்தாலும் அதை எதிரியும் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் பேசக்கூடிய மிகச்சிறந்த பேச்சாளர் ஐயா இல.கணேசன் அவர்கள். அவருடைய பேச்சை யார் கேட்டாலும், அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன்மார்களோ, இல்லை காங்கிரஸ் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன்மார்களோ, இல்லை பாரதி, இல்லை மாற்றுக் கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களோ, யார் கேட்டாலும் ஐயா இல.கணேசனுடைய பேச்சை அவர்கள் மறுக்க முடியாது. அவருடைய பேச்சுக்கு ரசிக்காமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர் இறந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார். தமிழ் மீது தீராத ஒரு பற்று கொண்டவர். மரியாதைக்குரிய அம்மையார் தமிழிசை அக்கா அவர்கள் சொன்னபோது சொன்னாங்க, அவர் தமிழ் வளர்த்தார். பாஜகவுடைய தமிழ் முகமாக இருந்தவர் ஐயா இல.கணேசன் அவர்கள்.
பாஜக என்றாலே தமிழ் வெறுப்பாளர்கள் என்கிற ஒரு பார்வை உண்டு. அது அரசியல் விமர்சனமாக கூட இருக்கலாம். ஆனா அந்த பார்வையை உடைத்தெறிய பாடுபட்டவர் ஐயா இல.கணேசன். அதனாலதான் பொற்தாமரை என்று ஒரு இதழை, இலக்கிய இதழை நடத்தியவர். தன்னுடைய பேச்சில கூடிய மட்டும் 99.99 விழுக்காடு தமிழிலே பேச முயற்சி செய்து பேசியவர் ஐயா இல.கணேசன். தமிழ் குறித்து அவர் பேசுகிற பொழுது எவ்வளவு தமிழ் பற்றாளராக அவர் இருந்திருந்தால், அவர் உண்மையிலேயே தமிழை நேசித்திருந்தால், பெருமரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்ட செம்மொழி மாநாட்டில் பாஜகவில் இருந்த ஒருவர் போய் பேசியிருக்க முடியும் என்பது அவருடைய தமிழ் பற்றுக்கு சாலச் சிறந்த சான்று. அந்த செம்மொழி மாநாட்டிலும் அவர் அந்த இடத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நடத்திய செம்மொழி மாநாட்டிலும் அவர் தன்னுடைய விமர்சனத்தை சந்தனத்தை கலந்து விமர்சனத்தை வைத்தார். எங்கும் எதிலும் தமிழ் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு. அப்போ 2010 செம்மொழி மாநாட்டில் எங்கும் எதிலும் தமிழ், இது இப்போது வைத்த முழக்கம் அல்ல, ம.பொ.சி வைத்த முழக்கம். 40 வருஷத்துக்கு முன்னாடி ம.பொ.சி வைக்கும் போது எங்கும் எதிலும் தமிழ் என்று சொன்னால் அது சரி. ஆனால் 40 வருஷம் கழிச்சோம் எங்கும் எதிலும் தமிழ்னு சொல்றமே, அப்ப எங்கேயும் எதிலும் தமிழ் இல்லையா என்று அந்த மேடையிலும் பேசியவர் மரியாதைக்குரிய ஐயா இல.கணேசன். அதுதான் அவருடைய பேச்சு. அந்த பேச்சுக்குள்ள ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அது புரிகிறவங்களுக்கு தான் புரியும். ஆனா புரியல. புரிஞ்சிருந்தா எங்கும் எதிலும் தமிழ் இருந்திருக்கும். அவர் சொல்லிட்டு போயும் 4-5 வருஷம் ஆச்சு. அவர் 2018 பேசுனது ஐயா. அப்படி தன்னுடைய எல்லா பேச்சிலும் தமிழ்நாட்டு மேடைகள்ல, இலக்கிய மன்றங்கள்ல, ஆன்மீக சொற்பொழிவுகள்ல எல்லாவற்றிலும் தமிழ் தமிழ் என்று பேசியவர். வருவாய் ஆய்வாளராக மரியாதைக்குரிய ஐயா இல.கணேசன் அவர்கள் பணியாற்றுகிற பொழுது அவர் அதை பதிவு செய்கிறார். வருவாய் ஆய்வாளராக நான் பணியாற்றுகிற பொழுது அப்போது மாத சம்பளம், இப்போ பேடிஎம், ஜிபே, இந்த RTGS அப்படிங்கிற முறைகள்லாம் வந்துருச்சு. வங்கியிலிருந்து வங்கிக்கு பணம் வந்துருது. ஆனா அப்போதெல்லாம் கையெழுத்து போட்டா, ஒரு ரெவன்யூ ஸ்டாம்ப்ல கையெழுத்து போட்டாதான் மாத சம்பளம் இருந்துச்சு. அந்த ரெவன்யூ ஸ்டாம்புக்கு எனக்கு தமிழ் தெரியல, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்துலயும் ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து போடணும். அப்ப என்னுடைய வங்கியினுடைய கணக்காளர் கையெழுத்து போட சொல்றாரு. நான் போய் தமிழ்ல இல.கணேசன் அப்படின்னு கையெழுத்து போட்டேன். தமிழ்ல கையெழுத்து போட்டா சம்பளம் கிடையாதுனாரு. தமிழில் கையெழுத்து போடவில்லை என்றால் இந்த சம்பளம் கிடைக்கும் என்றால் அந்த சம்பளம் எனக்கு தேவையில்லை என்று சொன்ன மிகச்சிறந்த ஒரு தமிழன் மரியாதைக்குரிய ஐயா இல.கணேசன். சம்பளமே வேணான் இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கணக்காளர் பரவாயில்ல, உங்களுடைய அரசியல் இங்க காட்டாதீங்க, இதுல காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சம்பளத்தை கொடுத்ததாக அவர் பதிவு பண்றாரு. நம்முடைய தமிழர்கள் இன்னைக்கு இரு மொழியில கையெழுத்து போடுறோம். அப்பா பேரு முனுசாமி என்றால் மகன் மு குப்புசாமி, முனுசாமி மகன் குப்புசாமி. ஆனா இவன் எம் குப்புசாமி தான் போடுவான். எம்னு போட்டாதான் அவனுக்கு கும்முன்னு இருக்கும்.
அது ரெண்டு பெருமை இருக்கு. டெல்லியில ஒரு இரண்டு மலையாளிகள் பேசிக்கொண்டால், சந்தித்துக் கொண்டால் மலையாளத்துல பேசுறாங்க. இரண்டு பஞ்சாபியர்கள் பார்த்துக் கொண்டால் பஞ்சாபிய மொழியில பேசுறாங்க. இரண்டு குஜராத்திகள் சந்தித்துக் கொண்டால் குஜராத்திய மொழியில பேசுறாங்க. இரண்டு தெலுங்குகள் சந்தித்துக் கொண்டால் தெலுங்கு மொழியில பேசுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் ஆங்கிலத்துல பேசுறானா அவன் தமிழ்நாட்டுக்காரன்னு கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. தமிழனுக்கு தமிழ் பற்று இல்லை, ஆனால் தமிழன் வணக்கம் என்று சொன்னால் 5 நிமிஷம் கை தட்டுவாங்கிறாரு. வடநாட்டு தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து வணக்கம் அப்படின்னு சொன்னா 5 நிமிடம் கை தட்டுவார்கள். தமிழை பற்றி பெருமையாக பேசினால் வியந்து பாராட்டுவார்கள். ஆனால் தமிழை அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழிலே கையெழுத்து போட மாட்டார்கள் என்று தன்னுடைய வேதனையை பதிவு செய்த ஆகச்சிறந்த ஒரு தமிழ் பற்றாளர் மரியாதைக்குரிய ஐயா இல.கணேசன். அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் இங்கே வர விரும்பினார், என்னை அனுப்பி வைத்தார். என்ன விமர்சனம் செய்வாங்க, இல கணேசனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன இருக்கு, பிஜேபியோட பிடிஎம் உறுதிப்படுத்திட்டாங்க பாத்தீங்களா அப்படி. இங்கே எல்லாரும் இருக்காங்க. மரியாதைக்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியன் வந்திருக்காங்க, முதலமைச்சர் சொல்லித்தான் வந்திருக்காங்க. எல்லா கட்சியும் தமிழ்நாட்டிலே ஒரு தலைவரை கொண்டாடுகிறது என்றால் அது உண்மையிலே மரியாதைக்குரிய ஐயா இல.கணேசன் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அவருடைய தமிழ் பற்று தான் இதை பேச வைத்திருக்கிறது, அவரை எல்லாரையும் இணைக்க வைத்திருக்கிறது. வள்ளுவர் சொல்லுவார், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்று. ஒருவன் எப்படி வாழ்ந்தான், அறத்தோடு வாழ்ந்தானா வாழவில்லையா என்பது அவன் மறைந்த பிறகுதான் அவனுடைய நல்லது கெட்டது தெரிய வரும். அப்படி தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் போல இந்த கூடியிருக்கிற கூட்டம் அவர் எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த தமிழ் பற்றாளர், எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த ஒரு கள போராளி என்பது இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிய வருகிறது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு தலைவர்களால தமிழ்நாட்டில் வளர்க்கப்பட்டிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நுழையவே முடியாத கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள அறிமுகம் செய்து கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர் மரியாதைக்குரிய ஐயா இல.கணேசன் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஆட்கள் இன்னைக்கு அவருடைய தொண்டர்கள், அவருடைய வழி நடத்தல்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை, ஆகச்சிறந்த பண்பாளரை, எல்லா கட்சியினரையும் நேசிக்கக்கூடிய, எல்லா மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம். கட்சி, அரசியல், சாதி, மதம், இது எல்லாவற்றையும் தாண்டி நாம் காப்பாற்ற வேண்டியது மனிதம். அதுக்கு தான் எல்லாரும் அரசியல் பண்றோம். மனிதத்தை காப்பாற்ற நாம் எல்லோரும் நிற்கிறோம். அப்படி மனிதம் கெட்டுவிடக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய பாட்டன் கணியன் பூங்குன்றனார் பாடினார். அப்படின்னால் எல்லா உலகத்தையும் எல்லா மக்களையும் நாம் நேசிக்கிறோம். அப்படித்தான் ஒரு மனிதனை நாம் இழந்து விட்டோம். ஒரு தமிழர், தமிழ்நாட்டில் பிறந்தவர், தமிழுக்காக பாடுபட்டவர், தமிழ் இலக்கியவாதி என்பதை விட ஒரு ஆகச்சிறந்த மனிதர் என்பதற்காகத்தான் நாம் எல்லோரும் இங்கே கூடியிருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த மனிதத்தை காப்பாற்ற வேண்டும். மனிதம் இறந்துவிடக் கூடாது. நாம் கட்சி மாறி போகலாம், நாளைக்கு வேற ஒரு கட்சிக்கு போகலாம், சித்தாந்தம் மாறலாம், கொள்கை மாறலாம், கோட்பாடு மாறலாம், ஆனால் மனிதம் செத்துவிடக் கூடாது. அப்படி ஒரு ஆகச்சிறந்த மனிதநேயவாதியாக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து பிறப்பு ஒருவனை அடையாளப்படுத்துவதில்லை, ஆனால் இறப்பு மிகப்பெரிய சரித்திரமாக ஒருவனை மாற்றுகிறது என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய தாத்தா அப்துல் கலாம் சொன்னது போல இறப்பு அவரை ஒரு சரித்திரமாக மாற்றியிருக்கிறது. தமிழ் சமூகம் உள்ளவரை, தமிழ் உள்ளவரை ஐயா இல கணேசனுடைய புகழ் நிறைத்திருக்கும். அவருக்கு மீண்டும் என்னுடைய புகழஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.